இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஒரு மிதப்பில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நம்மளோட வாழ்க்கையில் வரவே மாட்டான், இந்த சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது, எல்லாமே நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம மல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இத்தனை நாளாக லாயர் கிடைக்காம வந்து பார்த்தீங்கன்னா அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறது, எப்படி விஜயை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாயர் வந்து கிடச்சிட்டாங்க. நேராக இந்த ராஜேஸ்வரி முன்னாடி போய் நிற்கும்போது ரஞ்சிதாவுக்கும் அதிர்ச்சி ஆகுது, ராஜேஸ்வரிக்கும் அதிர்ச்சி ஆகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி எடுத்து இந்த ராஜேஸ்வரியோட கழுத்தில் வச்சு, நான் நினச்சா இப்போவே இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொன்று போட்டு போயிட்டே இருப்பேன், சொந்த தம்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ துரோகம் பண்ணியிருக்க, நீ எல்லாம் என்னதான் பொம்பளை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயை நான் வெளியே கொண்டு வரேன், அடுத்ததாக இந்த சொத்து கம்பெனி எல்லாத்தையுமே விஜய் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.